வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. என்னடா மூஞ்சி பூரா பல்லா இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா, நம்ம சொந்த வீட்டோட home tour தான் பார்க்க போகிறீங்க. அது எப்படிக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த வீட்டில் தான் நான் நின்றுட்டு இருக்கேன். ஒரு வேலை விஷயமா நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு பக்கம் ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. இதை வந்து போகித்துக்கு விடுறதா சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயமா வந்து இந்த வீட்டுக்கு வந்தோம். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தனால அவங்கக்கிட்டேயும் பர்மிஷன் வாங்கிட்டு இந்த வீடு வந்து நம்ம home tour வந்து நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. உங்களோட நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். வாங்க என்ட்ரன்ஸ் வந்து பார்த்துடலாம். வாங்க. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான். கீழே வந்து இந்த கல் பார்க்கிங் கல்லா, பார்க்கிங் கல் வந்து முன்னாடி வந்து போட்டிருக்கோம்.
ஆமாம், பார்க்கிங் கல்.
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா செடி, இலை, பொடி, தலை அதெல்லாம் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் படம், அந்த சைடு விநாயகர் படம்.
இதாங்க என்ட்ரன்ஸு.
இதுதான் என்ட்ரன்ஸ் கேட்.
இது என்ட்ரன்ஸ். உள்ளே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே எங்களுக்கு இப்போ நான் வீடியோ எடுத்தது எனக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் விட்டுருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்டன் வைக்கணும். எனக்கு வந்து பூச்செடி வைக்கிற ஓவர் ஆசைங்கிறனால கொஞ்சம் பூச்செடி வைக்கிறதுக்காக இடம் விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே அதுக்கு லெஃப்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி இருக்கும்.
அப்படியே இந்த சைடு
பக்கத்தில் அங்கே கொஞ்சம் இடம் விட்டுருப்போம், அங்கேயும் பூச்செடிக்க. இந்த காம்பவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் பொதுவான ஒரு காம்பவுண்டு,
பொதுவான ஒரு காம்பவுண்ட். இந்த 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 காம்பவுண்ட் மட்டும், இந்த சைடு இருக்கிற செவுரு மட்டும் அந்த வீட்டுக்கும் நம்ம வீட்டு இந்த வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு காம்பவுண்டு.
பொதுவான காம்பவுண்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டது.
வீட்டோட வெளி வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம இருக்கும்போது கொஞ்சம் சேஞ்சாக இருந்துச்சு. பட் அவங்க கொஞ்சம் பெயிண்ட் பண்ணனால வேற வேறு இப்போ இருக்கும் பெயிண்டிங் அடிக்க.
ஆமா, இந்த பெயிண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மணி அண்ணா அவங்க வந்து அடிச்சது. நம்ம இருக்கும்போது வந்து இந்த பெயிண்ட்ல ஒயிட் கலர் பெயிண்ட் இருந்துச்சு. இது என்ட்ரன்ஸ்.
வீடு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு கொஞ்சம் சந்து இருக்கும். இதே அளவு பேக்லேயும் அந்த சந்து வந்து இருக்குது. வந்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம். அப்புறம் அதுக்கு
நார்மல் டாய்லெட் தான். வெஸ்டர்ன் டாய்லெட் வேண்டாம்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் கட்டணும்னு சொல்லி
இதுதான் போர்ட்டிகோ, ஸ்மால் போர்ட்டிகோ. அப்படியே ரைட் சைடில் இன்னொரு ஸ்டெப்பு மாடிக்கு போகிறதுக்கான வழி இருக்குது.
இது
இது அது கழட்டிடுவாங்க. அதை கழட்டா பிஞ்சு போயிடும், பிஞ்சு போயிடும்.
கழட்டி பிஞ்சிருமோ?
ஆமாம், அது அப்படியே அட்டாச்.
அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தவங்க வர்றதும் அப்படியே மேக்னெட்டை விட்டு விட்டுருக்கோம்.
ஓகே,
இந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏ அப்பா விநாயகர் வேணும்னு ஆசைப்பட்டு மயில் வந்தது.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஹால். இது ஹால். இதான் வந்து ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் ஹால். இப்போ வந்து அவங்க காலி பண்ணி போக்கியத்துக்கு வர்றதுனால ரூம் வந்து காலியாக இருக்குது. இது உள்ள என்ட்ரன்ஸ் ஆனே ஃபஸ்ட்டு ஹால். ஃபஸ்ட்டு ஹால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக பாதைக்கு நேராகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன். உள்ளே போமா, இதான் கிச்சன்.
லைட் இல்லையோ?
லைட் இருக்குமே. இது கிச்சன்.
கிச்சன்.
இந்த கிச்சன் வீடியோ வந்து நிறையா பார்த்துருப்பீங்க. பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன்லேருந்து நிறைய வீடியோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்திருக்கும்.
ஆமா, இந்த சரௌண்டிங்கில் மட்டும் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா வைக்க சொன்னது, கைக்கு வந்து பக்கத்தில் எடுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க சொன்னது. இதெல்லாம் வந்து நான் சொன்னேன். அப்புறம் இங்கே வந்து திட்டு கட்டிட்டாங்க, சண்டை போட்டு திட்டு எடுக்க சொன்னேன்.
கீழே வந்து திட்டு வச்சாங்க, வேணான்ட்டோம்.
என்னை கேட்காம எதுக்கு வச்சு இங்கே எடுங்க அப்படின்னு. உள்ளுக்குள்ள பக்கெட் போகாது.
இது பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து
கிச்சன் இந்த சைடு செல்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 செல்ஃபு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் செல்ஃபு. இதுதான் கிச்சன் பெட்ரூம்.
கிச்சன் ஒட்டினா அப்படி பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம், ஸ்மால் பெட்ரூம் தான் இந்த பெட்ரூம்.
நீங்க வீடியோல அந்த பழைய வீடியோலெல்லாம் பார்க்கும்போது இங்க இருந்து தான் எடுப்போம்.
ஆமாம், இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கலர் பெயிண்ட் அடிச்சிருந்தோம்.
இதோட பாகம் பிரிச்சு இந்த நேரம் வந்து கலர் அடிச்சிருப்போம். இந்த நேரம் இந்த ஜீவிக்கிறதெல்லாம் பங்கு விட்டு இது போட்டு வந்துருக்கோம்.
ஆமாம்,
இது வந்து இதுதான் வந்து ஹால். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டில் பீரோ.
இப்போ வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2.5 சென்ட்டு.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோர்.
2 சென்ட், 2.5 சென்ட் தானே? 2 சென்ட் தானே? 2.5 சென்டா?
இங்க வந்து சாமி
2.5 சென்ட்டு. இது சாமி படங்கி வைக்கிறது.
படம்.
இங்கே வந்து சென்டரில் வந்து டிவிக்கு வந்து இங்கே ஒரு செலாப் வச்சுருந்தோம். அந்த செலாப் வந்து விழுந்துருச்சாட்டு இருக்குது.
இல்ல அவங்க பாப்பா வந்து முட்டிக்கிறான்னு சொல்லிட்டு
இல்லை விழுந்துருச்சாமா கீழே.
விழுந்துருச்சா? அப்படியா?
விழுந்துருச்சு. இந்த கார்னர் செல்ஃப்லாம் வச்சுருப்போம் பாருங்க.
விழுந்துருச்சா?
இந்த மாதிரி கார்னரில் செல்ஃப் வச்சுருந்தோம்.
இதெல்லாம் நம்மளா சொன்னதான்.
இதாங்க எங்களோட வீடு. ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன் தான். சிம்பிளாக அழகாக நீட்டாக இருக்கும். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா மாடிக்கு போயிடலாம்.
ஆமா, மாடியில் சரசரம் காத்தடிக்கும்.
இந்த ஸ்டெப்பு பரவாயில்ல, சும்மா ஸ்டெப்புக்கு போ.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒயிட் கலர்ல தான் இருந்துச்சு. இவங்க வந்து ஃபுல்லா பெயிண்ட் பண்ணாங்க.
இவங்க வந்து இந்த கலர் ப்ரௌன் கலர் அடிச்சிட்டாங்க.
அவங்க கலர்
இது வந்து ஒரு சைட்டு தான். அந்த சைட்டில் வந்து நம்ம இடத்தோடு தான் இந்த வீடு வாங்கினோம். இடம் ப்ளஸ் வீடு அப்படி கட்டி தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வாங்கினது. இதான் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க மாடி.
மாடி. நிறைய வீடியோ வந்து நாங்கள் மாடியில் எங்கே எடுத்திருக்கோம். இந்த ஒயிட் கலர் செவரை வந்து பேக்ரவுண்டாக வச்சு வந்து நிறைய வீடியோ எடுத்திருக்கோம். அந்த சைடு அந்த கொஞ்சம் பசையர்னு இருக்குன்னு சொல்லி அந்த சைடு வந்து வீடியோ வச்சு எடுத்திருக்கோம். இங்கே வீடியோ நிறைய வீடியோ எடுத்திருக்கோம்.
இங்கே நாங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வீடு தான் இருந்துச்சு. இப்போ கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அப்போ ஒரு 5 வீடு இருந்துச்சு.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 12 வீடு பக்கம் வந்துருச்சு. நிறைய வீடு இப்போ வீடு ஆயிடுச்சு. ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் நிறையாவே ஆயிடுச்சு. ஓகேவா,
ஓகே.
இதுதான் நம்ம வீடு.
இது நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு உங்களுக்காக சிம்பிளாக ஒரு home tour.
உங்களுக்காக சிம்பிளாக ஒரு home tour எடுத்து போட்டாச்சு.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருந்தது.
நம்மளோட ஓன் ஹவுஸ் இருந்தது, இப்போ வந்து இல்லை.
இப்போ வந்து இல்லை.
ஆமாம், ஓகே.
ஓகேங்களா? இப்போ வந்து அவங்களோடது அவங்க வந்து வேற ஒருத்தவங்களுக்கு போகியத்துக்கு விடுறாங்க.
உங்களுக்கு போக்கியத்துக்கு வர்றாங்க.
அவ்வளோதான். சரி, ஓகே, பாய், டாடா.
கீழேருந்து பார்த்தா, மாடியிலேருந்து பார்த்தா வீட்டோட கீழ் தளம் வந்து இப்படி தான் இருக்கும்.
எடுங்க, vlog எடுங்க.
இவன் தாங்க எங்கள் வீட்டில் இருந்த சுப்பு.
சுப்புவை நீங்க நாய் வளர்க்க மாட்டீங்களா, கோழி வளர்க்க மாட்டீங்களான்னு கேக்குறாங்க.
இவன் தான் எங்கள் சுப்பு. டேய் சுப்பு, ஆ இது நாங்கள் வளர்த்தவன் தான். ஆனால் இவங்க இப்படி தனியாக விட்டுட்டு போயிட்டு கோவத்தில் கூட பேச மாட்டேங்கிறா. டே சுப்பு, ஏ சுப்பு, என்னடா பா. இதாங்க நம்ம வீடு பார்த்துக்குங்க. home tour பார்த்துருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் ஹாப்பின்னு நினைக்கிறேன்.
டேய், நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்துருப்பீங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசையாக கட்டின வீடு. எல்லாரும் வந்து கேட்டீங்க இல்லையா, வீடு வந்து home tour போடலை போடலை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம வந்து வீடு home tour வந்து எடுத்தாச்சு.
உங்களுக்காகவே எடுத்துருக்குறோம். நான் எங்கள் எதிர்பார்க்கல எடுக்கன்னு டக்குன்னு தோணுச்சு. அங்கே போனதும்
தோணுச்சு அங்கே போகணுன்னே தான் நினச்சி. அது இவங்க தான் மாமா தான் சொன்னாங்க, பேசாமல் ஒரு வீடியோ எடுத்துக்கலாமா அப்படின்னு. நாங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு அந்த கொடுப்பனை இல்லை, எடுக்கலை. ஒரு வீடியோ கூட நாங்கள் எடுக்கலை. உள்ளுக்குள்ளே வீடியோ எடுத்திருக்கோம். vlog வந்து home tour vlog வந்து நாங்கள் போடவே இல்லை. அதுதான் வந்து எங்கள் வீடு இருந்துச்சு, எங்கள் வீடாக இருந்துச்சு, இப்போ இல்லை.
இப்போ இல்லை,
எதாவது சொல்லணுமா?
வேற ஒன்றும் இல்லை.
ம் சரி, இந்த விலாகை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு அந்த வீடு வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
பிடிச்சி
அதுலேருந்து அந்த அடுப்புக்கிட்ட இருந்த அந்த சைடு ஸ்லாப்பு, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு ஸ்லாப்பு, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னது. அதாவது நம்ம கிச்சனில் எதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானாக சொல்லி அதெல்லாம் வந்து பண்ணினது. அப்புறம் அந்த டிவி வைக்கிற இடத்துல வந்து அந்த சாமிக்கு வைக்கிற அந்த செல்ஃபு, டிவிக்கு வைக்கிறது கார்னர் செல்ஃபு, கதவுக்கு பின்னாடி இன்னும் 2 செல்ஃப் இருக்குது.
இது கார்னர் செல்ஃபு.
அது எல்லாமே வந்து மாமா வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி மாமா வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும் எல்லாத்தோட வீடும். நம்ம வீடு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம சொன்னோம் ஒவ்வொரு பொருளும் வந்து நம்ம வாங்கி கொடுத்தது. டைல்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, டைல்ஸ் வந்து என்னோட செலெக்ஷன் தான், நான் தான் வந்து செலக்ட் பண்ணேன். அது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் அதிகம். அதான் ஃபஸ்ட்டு சொன்னது தான், எல்லாத்துலேயுமே எப்படி மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம கட்டியிருந்தோம் அப்படின்னா வந்து நம்ம கையில் அமௌண்ட் இருந்திருக்கும், எந்த ஒரு செலவும் இல்லாமல் இருந்திருக்கும். நம்ம வந்து அமௌண்ட்டை நம்ம கையிலேருந்து போட்டு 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 எல்லாமே பண்ணி சேவிங்ஸ் எல்லாம் இது பண்ணனால தான் வந்து கொஞ்சம் டைட்டாகி ஃபைனான்ஷியலாக ரொம்ப டைட் ஆகிட்டோம். நம்ம கையில் ஒரு 1 2 இந்த மாதிரி வச்சுட்டே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
சரி,
இப்போ யோசிச்சு என்ன பண்ணுறது, இப்போ யோசிச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
எல்லாமே ஒரு பாடம் தான். வலிக்கலையா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, உள்ளே வலிக்குது, வெளியே காட்ட முடியாது. ஓகேங்களா? சரி, ஓகே, நம்மள இந்த vlog முடிச்சுக்கலாம்.
ஓகே, புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.
பாய், நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.